வணக்கம்.
புதுச்சேரி வெங்கடா நகர் அருகே சிறுவர்களுக்கும் மாணவர்களுக்கும் கஞ்சா விற்ற இரண்டு குற்றவாளிகளை கைது செய்தது பெரியகடை போலீஸ். புதுச்சேரி பெரியகடை காவல் நிலைய பகுதிக்குட்பட்ட வெங்கடா நகர் பகுதிகளில் ஆய்வாளர்கள் ஜெயசங்கர் உத்தரவின் பேரில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த உதவி ஆய்வாளர் முருகன் மற்றும் குற்றப்பிரிவு காவலாளர்கள் ரிச்சி ரிச்சி ஐஸ்கிரீம் கடை அருகே சென்றபொழுது இரண்டு பேர் சிறுவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மர்மமான பொருள் விற்று கொண்டிருப்பதை பார்த்ததும் விரைந்து சென்று அவர்களை மடக்கி பிடித்து விசாரித்ததில் அவர்களிடம் 10,000 மதிப்பிலான கஞ்சா பொட்டலம் இருந்தது தெரிய வந்தது. தொடர்ந்து கைது செய்து விசாரித்ததில் சாரம் வேலன் நகரைச் சேர்ந்த கொளஞ்சிநாதனின் மகன் ராமச்சந்திரன் மற்றும் வெங்கடா நகர் 5வது தெருவை சேர்ந்த சிவகுமாரின் மகன் செல்வகுமார் என்பது தெரியவந்தது. தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தது உதவி ஆய்வாளர் முருகன் தலைமையிலான பெரியகடை போலீஸ்.
புதுச்சேரி 100 அடி சாலையில் உள்ள தனியார் உணவகத்தில் கரப்பான் பூச்சி பிரியாணியை சாப்பிட்ட உழவர்கரை சமூக சேவகியும் பாஜக நிர்வாகியுமான பெண் வாந்தி மயக்கத்தால் மருத்துவமனையில் அனுமதி. புதுச்சேரி உழவர்கரை சமூக சேவகியும் அருண் சர்மா தொண்டு நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநருமான பாஜக பொருளாதார பிரிவு தலைவி பிரபாதேவி வீரராக அவர்கள் முதலியார்பேட்டை தொகுதியில் வாக்குகள் சேகரிப்பில் ஈடுபட்டு இரவு 10:30 மணி அளவில் 100 அடி சாலையில் உள்ள புகழ்பெற்ற தனியார் உணவு விடுதியில் பிரபாதேவி மற்றும் அவரது தோழிகளான உருளையன்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பிரியா மற்றும் ஜவஹர் நகரை சேர்ந்த கோமதி மூவரும் உணவகத்தில் பிரியாணி ஆர்டர் செய்து சாப்பிடும் பொழுது அதில் கருப்பான் பூச்சி இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து உணவகத்தின் மேலாளரை அழைத்து புகார் தெரிவித்தனர். மேலும் பிரியாணியை சாப்பிட்ட மூவருக்கும் வாந்தி மயக்கம் ஏற்பட்டதை தொடர்ந்து சமூக சேவகி பிரபாதேவி உடனடியாக அவரது சகோதரர் பிரகாஷ் அவர்களுக்கு தகவல் கொடுத்து அவர் மூலமாக மூலக்குளத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்து தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இது தொடர்பாக ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் பிரபாதேவி அவர்கள் கொடுத்த புகார் மீது ஆய்வாளர் முத்துக்குமார் உத்தரவின் பேரில் உதவி ஆய்வாளர்கள் கலையரசு, புனிதராஜா, தனியார் உணவகத்தின் மேலாளர் மற்றும் உரிமையாளர் மீது வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை செய்து வருகிறது ரெட்டியார்பாளையம் போலீஸ்.
புதுச்சேரியில் இந்திய கூட்டணி காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரித்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பரப்புரை மேற்கொள்ளும் இடங்களை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ உட்பட காவல்துறை உயர் அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்தனர். புதுச்சேரி பாராளுமன்றம் தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளராக வைத்திலிங்கம் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலை புதுச்சேரியில் தேர்தல் பரப்புரை மேற்கொள்ள உள்ளார். இந்நிலையில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் பரப்புரை மேற்கொள்ளும் இடங்களை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ மற்றும் காவல்துறை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாக சைத்தன்யா தலைமையிலான காவல்துறை உயர் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். இதில் முதலமைச்சர் வாகனம் நிறுத்தும் இடம், அவர் பரப்புரை மேற்கொள்ளும் இடம் மற்றும் பாதுகாப்புகள் ஏற்பாடுகள் குறித்து அதிகாரிகளுடன் ஆய்வு செய்தனர்.
இந்திரா நகர் தொகுதியில் பாஜக நிர்வாகிகளின் செயல் வீரர் கூட்டம் நடைபெற்றது. பாராளுமன்ற தேர்தலையொட்டி இந்திரா நகர் தொகுதியில் பாஜக கட்சியின் செயல் வீரர் கூட்டம் கோரிமேடு பகுதியில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. மாநில துணைத் தலைவர் முருகன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பாராளுமன்ற வேட்பாளர் நமச்சிவாயம், மாநில தலைவர் செல்வ கணபதி மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு பாஜக வேட்பாளர் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் தொகுதி மற்றும் மாநில பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடும் வேட்பாளர் மாஸ்கோ உத்தரவாகினிப்பேட் பகுதியில் தாய்மார்கள் மீது பூத்தூவி காலில் விழுந்து வாக்குகள் சேகரித்தார். நடைபெற இருக்கின்ற 2024ஆம் ஆண்டிற்கான பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் சுயேட்சையாக போட்டியிடுகின்ற வேட்பாளர் மாஸ்கோ தாய்மார்களின் மீது பூக்களை தூவி அவர்களது காலில் விழுந்து வாலி சின்னத்திற்கு வாக்களிக்கும்படி கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து அவர் பேசுகையில், இரண்டு தேசிய கட்சிகளுக்கும் மாறி மாறி வாக்குகளை அளித்து உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். ஆனால் எனக்கு ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக புதுச்சேரியில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவேன். உங்களுக்காக உழைப்பேன். உங்களின் தேவைகளை அறிந்து பணியாற்றுவேன் என்று பேசினார். தொடர்ந்து பொதுமக்கள் வாளியை கையில் ஏந்தி வேட்பாளருடன் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி தீவிர வாக்குகள் சேகரிப்பில் ஈடுபட்டார். தொடர்ந்து வேட்பாளரை வரவேற்கும் விதமாக தாய்மார்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். வாக்கு சேகரிப்பில் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி நாம் தமிழர் கட்சியின் தேர்தல் பரப்புரை புதுச்சேரி வில்லியனூர் தொகுதியில் மாநில செயலாளர் சிவக்குமார் தலைமையில் வில்லியனூர் தொகுதி பொறுப்பாளர் மதியழகன் கிருஷ்ணமூர்த்தி, திருமதி பிரவீனா மதியழகன் முன்னிலையில் மேற்கொண்டார். பரப்புரையில் வேட்பாளர் மருத்துவர் ரா. மேனகா அவர்கள் வில்லியனூர் தொகுதி மக்களிடம் நாம் தமிழர் கட்சியின் தேவையையும் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் அரசியலையும் விளக்கி வாக்கை சேமித்தார். தொடர்ந்து புதுச்சேரி மாநில உரிமையை பெற்றுத்தராத காங்கிரஸ், பாஜக, என்ஆர் காங்கிரஸ், திமுக கட்சிகளை மக்கள் புறக்கணிக்க இருப்பதையும் நாம் தமிழரை அரியணை ஏற்றிடவும் மக்கள் தயாராக இருப்பதை உணர முடிகிறது. இந்த தேர்தல் மக்களின் நலனை காக்கும் தேர்தல், இந்திய நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் தேர்தல். மக்கள் எங்களை தேர்ந்தெடுப்பார்கள் என்றும் மக்களின் பிரதிநிதி ஆக்குவார்கள் என்றும் தெரிவித்தார். தேர்தல் பரப்புரையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள், முதன்மை பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் என பெருவாரியானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் பாஜக சார்பில் போட்டியிடும் அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து உருளையான்பேட்டை பகுதியில் முதலமைச்சர் ரங்கசாமி தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். புதுச்சேரி தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி மாநிலம் முழுவதும் தேர்தல் பிரச்சாரம் செய்து வருகிறார். அதன்படி உருளையான்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கோவிந்த சாலை, அண்ணா சாலை, முடக்கு மாரியம்மன் கோவில் வீதி, நீடராஜப்பர் வீதி, காந்தி வீதி, மார்க்கெட் பகுதி என பல்வேறு இடங்களில் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க கோரி பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பிரச்சாரத்தில் ஈடுபட்ட முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு பாஜகவினர் பல்வேறு இடங்களில் மேளதாளங்களோடு மலர்களை தூவியும் பட்டாசு வெடித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பிரச்சாரத்தில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, மத்தியிலும் மாநிலத்திலும் ஒத்த ஆட்சி என்ற நிலை வந்தால் மட்டுமே மாநிலம் வளர்ச்சி பெறும். பாராளுமன்ற உறுப்பினராக நமச்சிவாயம் தேர்ந்தெடுக்கப்பட்டால் மத்திய அமைச்சராக வருவதற்கு வாய்ப்பு அதிகம். எனவே மாநில வளர்ச்சி திட்டங்களை அவர் கேட்டு பெறுவார். அது மட்டுமின்றி இலவச அரிசி உட்பட அத்தியாவசிய பொருட்களை வழங்க மீண்டும் ரேஷன் கடைகளை திறக்க அரசு நடவடிக்கை எடுக்கப்படும். மக்கள் நலத்திட்டங்களை எளிதில் செயல்படுத்த அனைவரும் பாஜகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நாம் தமிழர் கட்சியின் தமிழ்நாடு கொள்கை பரப்பு செயலாளர் ஹிம்லர் அவர்கள் வேட்பாளர் மருத்துவர் ரா. மேனகா அவர்களுக்கு மைக் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பரப்புரையில் பங்கேற்றார். புதுச்சேரி நாம் தமிழர் கட்சியின் நாடாளுமன்ற வேட்பாளராக களமாடும் மருத்துவர் ரா. மேனகா அவர்கள் மக்களின் பெரும் ஆதரவோடு சூறாவளி தேர்தல் பரப்புரை செய்து வருகிறார். நேற்று காலை தட்டாஞ்சாவடி சட்டமன்ற தொகுதியில் வழுதாவூர் சாலை, காந்தி நகர் வேலைவாய்ப்பு அலுவலகம், ஏர்போர்ட் சாலை, செல்வகணபதி விநாயகர் கோவில், லாஸ்பேட்டை உழவர் சந்தை 3 இடங்களில் பரப்புரை நடைபெற்றது. தமிழ்நாடு நாகர்கோவிலில் இருந்து வருகை தந்த நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் ஹிம்லர் பங்கேற்று மருத்துவர் ரா. மேனகா அவர்களுக்கு வாக்கு சேகரித்தார். புதுச்சேரி மாநிலத்தினை மது இல்லாத மாநிலமாக மாற்றி காட்டுவோம், பெண்களின் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை வழங்குவோம், புதுச்சேரி மாநிலம் தனி மாநிலம் பகுதியினை பெற்றுத்தர நடவடிக்கை மேற்கொள்வோம் என்று பேசி மக்களிடையே நாம் தமிழர் கட்சியின் சின்னமான மைக் சின்னத்திற்கு வாக்கு கேட்டார். தட்டாஞ்சாவடி சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரையில் தட்டாஞ்சாவடி தொகுதி இணை செயலாளர் தேவநாதன், சதீஷ், சங்கர், ரமேஷ் அனைவரும் ஒருங்கிணைத்தனர். நாம் தமிழர் கட்சியின் தமிழ்நாடு தொழிற்சங்கத்தின் மாநில செயலாளர் அன்பு தென்னரசன், புதுச்சேரி நாம் தமிழர் கட்சியின் மாநில பொறுப்பாளர் மாசே இளங்கோவன், திருமுருகன், மணிபாரதி, காமராஜ், வினோத், பிரியகுமார், மதியழகன், பார்கவி, கருணாநிதி, ராஜ்கமல், தேவிகா திருக்குமரன், ஜோதி மற்றும் அனைத்து தொகுதி நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்று பொதுமக்களிடம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். நாம் தமிழர் கட்சியில் பட்டதாரி இளைஞர்கள், மகளிர் அனைவரும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட நிகழ்வு பொதுமக்களிடம் பெரும் வரவேற்பு ஆதரவும் நாம் தமிழர் கட்சிக்கு பெருகி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து முதலியார்பேட்டை பகுதியில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தலைமையில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர். காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் வைத்திலிங்கம் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார். இவரை ஆதரிக்கும் மாநிலம் முழுவதும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக முதலியார்பேட்டை தொகுதி குடியிருப்பு பகுதிகளில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தலைமையில் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் திமுக, காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை உள்ளிட்ட கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு கை சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்காக அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் அதிமுகவினர் அரியாங்குப்பம் தொகுதியில் வீடு வீடாக சென்று வாக்கு கேட்டனர். புதுச்சேரியில் நடைபெற்று வரும் பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து அதிமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் அதிமுக அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தேங்காய்த்திட்டு பகுதி முத்துமாரியம்மன் கோவிலில் இன்று அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் தேர்தல் நோட்டீஸ் வைத்து பூஜை செய்தனர். பின்னர் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் அதிமுகவினர் பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர். அப்போது பொதுமக்களுக்கு தேர்தல் வாக்குறுதிகள் அடங்கிய நோட்டீஸ் வழங்கி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். அவருடன் தொகுதி கழக செயலாளர் ராஜா, அவைத் தலைவர் ராஜேந்திரன், மாநில துணை செயலாளர் சேரன், வார்டு கழக செயலாளர்கள் ரமேஷ், பன்னீர்செல்வம், அப்பு, ஜெயக்குமார், பாலு, ரங்கநாதன் மற்றும் வார்டு கழக நிர்வாகிகள் செல்வகுமார், நட்ராஜ், ராமலிங்கம், மிஸ்டர் எக்ஸ், அன்பு, கோபி, சரவணன், நாகப்பன், மணி, ஷோக்ராஜி, கலைசெல்வம், செல்வம், ஆறுமுகம், சிவா, வேலு, குட்டியாண்டி, ஜெயபால் மற்றும் கழக உடன்பிறப்புகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு இரட்டை இலைக்கு வாக்கு சேகரித்தார்கள். புதுச்சேரி அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் மாநில பாமக இளைஞரணி செயலாளர் வாக்குகள் சேகரித்தனர். புதுச்சேரியில் நடைபெற இருக்கும் மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி வேட்பாளர் ஆ. நமச்சிவாயம் அவர்களுக்கு அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி எம்எல்ஏ தலைமையில் புதுச்சேரி பாட்டாளி மக்கள் கட்சி மாநில இளைஞரணி செயலாளர் எல்ஜி சேகர், வன்னியர் சங்க செயலாளர் முருகன் உள்பட கூட்டணி கட்சியினர் அரியாங்குப்பம் பகுதியில் மக்களிடையே ஆட்சி சாதனைகளை எடுத்து கூறி தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி வேட்பாளர் ஆ. நமச்சிவாயம் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்குகளை சேகரித்தனர். புதுச்சேரி காரைக்கால் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் VMC Ganapathi 100க்கும் மேற்பட்டவர்களுடன் பாஜகவில் இணைந்தார். புதுச்சேரி காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் VMC Ganapathi 100க்கும் மேற்பட்ட ஆதரவாளர்கள் மற்றும் பல்வேறு கட்சியைச் சேர்ந்த மாநில மற்றும் தொகுதி நிர்வாகிகளுடன் பாஜகவில் இணையும் நிகழ்ச்சி பாஜக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் VMC Ganapathi, மாநில தலைவர் செல்வ கணபதி மற்றும் உள்துறை அமைச்சரும் பாராளுமன்ற பாஜக வேட்பாளருமான நமச்சிவாயம் முன்னிலையில் தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் மாநில பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் இவருக்கு பாஜக மாநில துணைத் தலைவராக பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
சுயேட்சையாக போட்டியிடும் வேட்பாளர் சதீஷ்குமாருக்கு புதிய தலைமுறை கட்சி ஆதரவு தெரிவிப்பதாக கூறியுள்ளனர். எதிர்வரும் 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதனையொட்டி புதுவையில் சுமார் 26 நபர்கள் போட்டியிடுகின்றனர். இதில் காங்கிரஸ் சார்பாக வைத்திலிங்கம், பாஜக சார்பாக நமச்சிவாயம் மற்றும் அதிமுக, நாம் தமிழர் என கட்சிகள் போட்டியிடுகின்றன. இந்நிலையில் லாஸ்பேட்டை பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய இளைஞர் சதீஷ்குமார் கேரம்போர்டு சின்னத்தில் போட்டியிடுகிறார். இவருக்கு புதிய தலைமுறை கட்சியின் மாநில தலைவர் குமரவேல் சந்தித்து முழு ஆதரவை தெரிவித்தார். மேலும் செய்தியாளரிடம் கூறுகையில், இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும், அவர்களை ஊக்குவிப்பதற்காகவே எனது முழு ஆதரவையும் தருகிறேன் என்று கூறினார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.